தமிழ்த்தாயின் பொக்கிஷம், ஈழத்தமிழனின் பெருமை, தமிழின வரலாற்றின் கருவூலம் நம் நூலகம் யாழ் நூலகம். உலகிலேயே மிகச்சிறந்த நூலகம் என்றால் யாழ்ப்பாண நூலகம்தான் அப்படி என்று பலரும் சொல்வார்கள். ஏனென்றால் அதிலுள்ள நூல்கள் உலக வரலாற்றையே உள்ளடக்கியதாக இருந்தது. மொழி, இனம் என அனைத்தும் இங்கு ஒருமித்த சங்கமமாய் திகழ்ந்தது எனலாம். எந்த வரலாற்று பதிவாக இருந்தாலும் அது யாழ்ப்பாண நூலகத்தில் தேடினால் நிச்சயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையை அந்த நூலகம் கொடுத்திருந்தது. அப்படிப்பட்ட ஒரு பெருமை மிகு நூலகத்தின் வரலாற்றை பற்றி பார்க்க இருக்கிறோம். யாழ் நூலகத்தின் உருவாக்கத்திற்கு மூல காரணமானவர் அச்சுவேலியை சேர்ந்த KM Chellappa. இவர் யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் காரியதரிசியாக பணிபுரிந்தவர். 1933ஆம் ஆண்டில் அவர் தனது வீட்டிலேயே தன்னிடமிருந்த சில நூல்களை வைத்து நூல் நிலையம் ஆரம்பித்தார். அது சான்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் புதிய திறவுகோலை வழங்கினார் எனலாம். இந்த நூலகம் பலருக்கும் பயன்பட வேண்டும் அப்படி என்று எண்ணி 1934ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 9ஆம் திகதியன்று யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி மண்டபத்தில் எசாப் தம்பையாவின் தலைமையில் கூட்டம் வைத்தார்கள். அன்று நூலகத்திற்கென சேர்ந்த காசு மொத்தம் 182 ரூபாய் மட்டுமே. அன்றைய காலகட்டத்தில் இந்த காசு பெரும் மூலதனமாக இருந்தது. வைத்தியசாலை வீதியில் ஒரு வாடகை அறையில் 1934 ஆவணி மாதம் 1ஆம் திகதியன்று 844 நூல்கள் மற்றும் 36 பருவ வெளியீடுகளுடன் அடுத்த வளர்ச்சிக்கு நூலகம் தயாராயிற்று. அடிப்படை வசதிகள் இல்லாமல் நூலகம் இடர்பட்டு கொண்டிருந்த வேளையில்தான் யாழ்ப்பாண கட்டட சபை நூலகத்தை பொறுப்பேற்று 1935 இடமாற்றம் செய்தது. 1952ஆம் ஆண்டு ஆனி மாதம் 14ஆம் நாள் சாமி சபாபதி தலைமையில் நடைபெற்ற மாநாட்டினை அடுத்து நவீன கட்டடம் அமைக்க ஆரம்பித்தார்கள். 1953ஆம் ஆண்டு பங்குனி மாதம் 29ஆம் திகதியன்று கட்டட அடிக்கல் நாட்டு விழா இடம்பெற்றது. 1959ஆம் ஆண்டில் முதல் கட்டம் பூர்த்தி செய்யப்பட்டு அப்போது யாழ் முதல்வராக இருந்த அல்பிரட் துரையப்பாவால் பெரும் விமர்சையாக திறக்கப்பட்டது. முழுமை பெற்று இயங்கி வந்த நூலகத்தில் அன்று 33 நூலகர்கள் பணிபுரிந்தார்களாம்.
பல கட்டங்களை தாண்டி படிப்படியாக உருவெடுத்து பெரும் புகழ் பெற்ற அறிவு களஞ்சியமாக விளங்கியது யாழ் நூலகம். தமிழர்களின் பெருமையாக விளங்கிய அந்த யாழ் நூலகத்தின் பெருமைகளையும் சிறப்பையும் பொறுக்க முடியாத இனவாதிகள் அதனை இல்லாதொழிக்க தீக்கிரையாக்கி பொசுக்கினார்கள். அந்த நாள் தமிழர் வரலாற்றில் மறக்க முடியாத நாள். ஜூன் மாதம் 1ஆம் திகதி துயர்மிகு வரலாற்று பக்கங்களில் இடம்பெற்றது. அன்றைய சம்பவம் தமிழ் மக்களின் விடுதலை போராட்டத்தை அடுத்த பரிமாணத்திற்கு கொண்டு செல்ல ஒரு முக்கிய காரணியாக அமைந்தது. தமிழ் மக்களிடையே உறுதியடைந்து வந்த தமிழ் தேசிய நிலைப்பாடு பௌத்த சிங்கள இனவாதிகளுக்கு மிகவும் வெறுப்பையூட்டியிருந்தது. அதுவே தமிழ் மக்கள் மீதும் தமிழ் மக்களின் அடையாளங்கள் மீதும் வன்முறைகளை கட்டவிழ்த்து அவர்களது உடைமைகளை சூறையாட தூண்டியது. அந்த வகையில்தான் தமிழ் மக்களின் வரலாற்றை அழித்தால் தமிழினத்திற்கென்றே அடையாளம் இல்லாமல் போய்விடும் என சதித்திட்டம் தீட்டிய இனவாத அரசு தமிழ் மக்களின் கருவூலமான யாழ் நூலகத்தை சாம்பலாக்கியது. 1981 மே 31ஆம் திகதி நள்ளிரவு சுமார் 12 மணிக்கு பின்னர் தீ மூட்டப்பட்ட யாழ் நூலகம் எரிந்து சாம்பலாகியது. கட்டடத்தோடு 1800களிலிருந்து யாழில் வெளியாகிய செய்தியேடுகள், தொன்மை வாய்ந்த வரலாற்று ஆவணங்களுடன் எம்மவரின் எழுத்துருவாய் திகழ்ந்த நூலகத்தில் சுமார் 97,000த்திற்கும் மேற்பட்ட கிடைப்பதற்கரிய தமிழ் நூல்களும் ஆங்கில நூல்களும் பல ஓலைச் சுவடிகளும் உருக்குலைந்து சாம்பலாகின. இந்த சம்பவம் இலங்கை பேரினவாதத்தின் மீதிருந்த இறுதி நம்பிக்கையையும் சிதைத்தது. தமிழ் மக்களின் போராட்டத்திற்கு விதையானது. யாழ்ப்பாண நூலகம் எரிக்கப்பட்டது தெரிந்து உலகமே உறைந்தது என்று கூறினால் அது மிகையாகாது. எழுதுபவர்களுக்கும் படிப்பவர்களுக்கும் தான் தெரியும் ஒரு நூலகத்தின் அருமை. பல வரலாற்று பொக்கிசங்கள் அழிக்கப்பட்டாலும் இன்றும் ஏதோ ஒரு விதங்களில் அவை நம்மோடு பயணித்துக் கொண்டுதான் இருக்கின்றது.